Welcome to Story Time YouTube channel. ஒரு காலத்தில் நகரங்களின் சத்தம் கூட எட்டாத, மலைகளும் வயல்களும் ஒன்றோடொன்று பேசிக் கொண்டிருக்கும் ஒரு சிறிய கிராமத்தின் எல்லையில் நூறு ஆண்டுகளைக் கடந்த ஒரு பெரிய ஆலமரம் நின்று கொண்டிருந்தது. அந்த மரம் வெறும் மரம் அல்ல, அது அந்த பகுதியின் நினைவகம், நிழல், தாய், தந்தை, நண்பன் எல்லாமாக இருந்தது. அந்த மரத்தின் பரந்த கிளைகளில் காற்று வீசும்போது அது ஒரு பழைய பாடலை பாடுவது போல ஒலிக்கும். அந்த பாடலை கேட்டு அங்கு வாழ்ந்த உயிர்கள் அனைத்தும் அமைதியடையும். அந்த மரத்தின் மிக உயர்ந்த கிளையில் ஒரு வெள்ளை புறா வந்து அமர்ந்ததுதான் இந்த கதையின் ஆரம்பம். அந்த புறா ஒரு சாதாரண புறா இல்லை. அது நீண்ட பயணங்களை கடந்து வந்தது. பல இடங்களில் மனிதர்களின் கொடூரத்தையும் சில இடங்களில் அவர்களின் கருணையையும் பார்த்தது. ஆனால் எங்கும் நிம்மதி கிடைக்காமல் தன் சிறகுகள் சோர்ந்து மனம் களைத்து கடைசியாக இந்த மரத்தை அடைந்தது. அந்த புறா முதன்முறையாக அந்த கிளையில் அமர்ந்தபோது மரம் மெதுவாக காற்றோடு சலசலத்தது. பயப்படாதே, இங்கே நீ பாதுகாப்பாக இருக்கலாம் என்று சொல்லுவது போல. புறாவுக்கு அது ஒரு மாயமான உணர்வாக இருந்தது. அந்த நாள் முதல் புறாவும் மரமும் பேசத் தொடங்கின. வார்த்தைகளால் அல்ல, உணர்ச்சிகளால். அந்த மரம் புறாவுக்கு நிழல் தந்தது, மழையிலிருந்து காத்தது, கடும் வெயிலில் குளிர்ச்சி அளித்தது. புறா மரத்துக்கு உயிர் தந்தது, தன் சிறகுகளின் அசைவால், தன் குரலின் மென்மையால், தன் இருப்பால். காலம் நகர்ந்தது, பருவங்கள் மாறின. கோடை வந்தது. மரம் தன் இலைகளை உதிர்த்தாலும் புறாவுக்கான இடத்தை மட்டும் எப்போதும் பாதுகாத்தது. மழைக்காலம் வந்தது. புறா நனைந்த சிறகுகளுடன் மரத்தின் உடலில் ஒட்டிக்கொண்டு அமர்ந்தது. அந்த நேரங்களில் மரம் தன் கிளைகளை இன்னும் அகலமாக விரித்து புறாவை மறைத்தது. இரவுகளில் புறா தன் வாழ்க்கை கதைகளை சொல்லும், தன் இழப்புகளை, தன் பயங்களை, மனிதர்கள் வலையிட்டதை, நண்பர்களை இழந்ததை. மரம் பதிலுக்கு தன் நூறு ஆண்டு கதைகளை சொல்லும், தன் கீழ் பிறந்து வளர்ந்து மறைந்த மனிதர்களை, வெட்ட வந்த கைகளை, காப்பாற்றிய குழந்தைகளை. அந்த கதைகள் இருவருக்கும் ஒரே உணர்வை உருவாக்கின. நாம் இருவரும் தனிமையில் இருந்தவர்கள், இப்போது நண்பர்கள். கிராமம் மாறியது, மனிதர்கள் மாறினர். ஒரு நாள் சிலர் வந்து அந்த மரத்தை வெட்ட திட்டமிட்டார்கள், நகரம் விரிவடைகிறது என்று சொல்லி. அந்த நாளில் புறா முதன்முறையாக மரத்தின் துடிப்பை உணர்ந்தது. காற்றில் ஒரு பயம் இருந்தது. மரம் அமைதியாக இருந்தது, ஆனால் அதன் உள்ளே ஒரு நூற்றாண்டு பயம் குவிந்திருந்தது. புறா கிராமம் முழுவதும் பறந்து சென்றது, மனிதர்களின் கவனத்தை ஈர்க்க. சிலர் அதை விரட்டினார்கள், சில குழந்தைகள் அதை பின்தொடர்ந்தார்கள். அந்த குழந்தைகள் மரத்தடிக்கு வந்தபோது மரம் விழப்போகிறது என்று அறிந்தார்கள். அவர்கள் அழுதார்கள். இந்த மரம் இல்லையென்றால் நாங்கள் விளையாட எங்கே போவோம் என்று கேட்டார்கள். அந்த குரல் பெரியவர்களின் மனதை உருக்கியது. வெட்டும் திட்டம் நிறுத்தப்பட்டது.
அந்த நாளில் மரம் புறாவை பார்த்து, நட்பு என்பது பேசுவதல்ல, செயலில் காட்டுவது என்று காற்றோடு சொன்னது. புறா மௌனமாக தன் சிறகுகளை விரித்தது. ஆண்டுகள் கடந்தன. புறா வயதாகியது. அதன் பறக்கும் வேகம் குறைந்தது. ஒரு நாள் அது மரத்தடியில் அமைதியாக அமர்ந்தது. அதன் சுவாசம் மெதுவானது. மரம் எல்லாவற்றையும் புரிந்து கொண்டது. அந்த இரவில் காற்று இல்லாமல் இருந்தது. இலைகள் அசையவில்லை. புறா தன் கடைசி மூச்சை விட்டபோது மரத்தின் ஒரு இலை தரையில் விழுந்தது. அது ஒரு பிரிவல்ல, ஒரு நன்றி சொல்லும் முத்தம் போல. புறா போய்விட்டது. ஆனால் மரம் தனிமையில்லை. ஏனெனில் அந்த புறா மரத்தின் ஒவ்வொரு கிளையிலும் நினைவாக மாறியது. காலம் மீண்டும் நகர்ந்தது. ஒரு நாள் அந்த மரத்தின் கிளையில் ஒரு சிறிய புறா குஞ்சு வந்து அமர்ந்தது. மரம் மெதுவாக காற்றில் அசைந்தது. நட்பு ஒருபோதும் இறப்பதில்லை என்று உலகத்திற்கு சொல்லும் போல. அந்த மரமும் அந்த புறாவும் இன்று இல்லை என்றாலும் அவர்களின் நட்பு அந்த இடத்தில் காற்றாக, நிழலாக, நினைவாக என்றும் வாழ்ந்து கொண்டே இருந்தது.